அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேருதவி உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இன்பமான உபசரிப்பு. அருமையான பெருமக்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே உபசரிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் மிகவும் கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வீட்டிற்கோ அல்லது நம்மை சந்திப்பதற்காக வேண்டியோ உறவினர்களோ அல்லது நண்பர்களோ யார் வந்தாலும் வந்த உடனே நம்மால் என்ன பொருட்களை வாங்கி அவங்களுக்கு உபசரிப்பு செய்ய முடியுமோ அதை அவங்களுக்கு செய்வது மிகவும் சாலச் சிறந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் சில நபர்கள் வீட்டிற்கு யாராவது உதவின்னு வந்துட்டாலோ அல்லது விருந்தாளிகள் யாராவது வந்துட்டாலோ வந்தவங்க எப்படா சீக்கிரம் போவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையத்தான் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உம்முடைய வீட்டிற்கு யாரேனும் ஒரு விருந்தாளி வந்து விட்டார் என்றால் அவரை கவனித்து அவருக்குண்டான உபசரிப்புகளை நீங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களுடைய இல்லத்திலே பரக்கத்துகளை கொட்டுகிறான். நீங்கள் ஆயிரம் ரூபாயோ இரண்டாயிரம் ரூபாயோ செலவழித்து வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்காகவே நீங்கள் தயார் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த செலவழித்த பணத்திற்கு பகரமாக பன்மடங்கு பரக்கத்துகளை அல்லாஹ் கொட்டுகிறான். அதனுடைய மகிமை தெரியாம, அந்த பரக்கத்திற்குண்டான அருமை தெரியாமல் இன்றைக்கு விருந்தினர்களை வரக்கூடாது, அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் பகல் நேரத்தில் என்ன செய்கிறாங்க, பசியா பசியோடு அப்படியே வெளியே வர்றாங்க. சாப்பாடு எதுவும் கிடைக்கல. அப்படி வருகிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டிலேருந்து வெளியே வர்றாங்க. வந்து பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பசியோடு வந்திருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பசியோடு வந்திருக்கிறாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அப்படியே நடந்து போகிறாங்க. தெருவில் போய் கொண்டு இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டிலேருந்து வெளியே வர்றாங்க. பசி, வீட்டில் எந்த பொருளும் இல்லை, என்ன செய்வதென்று தெரியல. உடனடியாக அந்த சமயத்தில் ஒரு யோசனை வருகிறது. ஒரு அன்சாரி சஹாபி, அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அபுல் ஹைசம் என்று சொல்லப்படுகிற அந்த சஹாபியினுடைய இல்லத்தை நோக்கி போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்த அந்த நிலையை அந்த அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புரிந்துக்கிட்டாங்க. நான் சாப்பிடாம வந்திருக்கிறேன், எனக்கு பசியோடு இருக்குதுங்க, ஏதாவது கொடுப்பா. நபி அவர்களுடைய நிலையை பார்த்த உடனே அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டு, யா ரசூலுல்லாஹ் வாங்கலாம், அப்படி தோட்டத்து பக்கம் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோட்டத்தின் பக்கம் அப்படியே அழைத்து செல்கிறார். தோட்டத்திற்கு போனால் எப்படி இருக்கும்? விவசாய நிலங்கள் பக்கம் போனால் அப்படியே குழு குழுண்டு குளுமையாக இன்பமான ஒரு இடமாக அந்த இடம் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சார்ந்து அபூபக்கர் நாயகம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்களாம் கூட இருக்கிறாங்க. தோட்டத்துக்கு போன உடனே ஒரு இடத்துல ஒரு பாயை கொடுத்து விரிச்சு விட்டு அந்த மூன்று நபர்களையும், யா ரசூலுல்லாஹ் கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோட்டத்துக்குள்ளே போகிறாங்க. தோட்டத்துக்குள்ளே போய் இருக்கக்கூடிய அந்த மரங்களில் நல்ல குவாலிட்டியான நல்ல தரமான ஒரு பேரிச்சம் கொலையை கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு வராங்க. ஏன்னா வந்திருப்பது யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய உயிருக்கு உயிரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பசியார நம்ம ஏதாவது கொடுக்கணும். ஆகையினால் தன் தோட்டத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த கனிகளில் உள்ள ஒரு பேரிச்சம் மரத்துல போய் பேரிச்சம் கொலையை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து ஒப்படைக்கிறார். யா ரசூலுல்லாஹ், என்னால் முடிஞ்சது யா ரசூலுல்லாஹ், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சொல்லுகிறார். அப்பொழுது யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக வேண்டி நான் பேரிச்சம்பழம் கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுங்கன்னு சொன்ன பொழுது அதை பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பழம் கனிந்த பேரித்தம்பழமாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதாவது அவர் கொண்டு வந்தது கொஞ்சம் காயும் பழமும் சார்ந்ததாக இருந்தது. அதை பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லி தான் இந்த பேரிச்சம்பழத்தை நான் எடுத்துட்டு வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தப்பாக சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் கனிஞ்ச பேரிச்சம்பழமாக இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிறதுனால தான் அதை நான் கேட்டேன். உடனடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நிலைகளை புரிந்து கொண்டு தோட்டத்திற்கு அழைத்து வந்து இருப்பிடத்தை ஏற்படுத்தி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்களிலே மிகவும் விலை உயர்ந்த பழத்தை எடுத்து வந்து எனக்கு நீங்கள் கொடுக்கிறீர்களே, என் உயிர் யார் வசம் இருக்கிறதோ அவர் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரட்டுமாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். துஆ செய்துவிட்டு அதுக்கு அடுத்து சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே நீங்கள் உங்களுடைய விருந்தினர்களை எப்படி உபசரிக்கிறீர்கள், எதை கொண்டு உபசரிக்கிறீர்கள் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அதுல நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த தரஜாவை தருவான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். முஸ்லிம் என்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களை, விருந்தினர்களை உபசரிப்பது நமக்கு இன்பமான சுகத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால அவங்கள நாம உபசரிப்பு செய்து அவர்களுடைய முஹப்பத்தை பெறுவோம், அல்லாஹினுடைய அருள் வளங்களை பெறுவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.